ஹேண்ட் பால் போட்டியில் தங்கம் வென்ற மாணவர்களுக்கு திருப்பூர் ரயில் நிலையத்தில் வைத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருப்பூரில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற ஹேண்ட் பால் போட்டியில் கலந்து கொண்டனர். அண்டர் 17 கேட்டகரியில் 16 மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் டெல்லி, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்ட நிலையில் திருப்பூரில் சேர்ந்த மாணவர்கள் முதல் இடம் பிடித்து தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். இதையடுத்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. இதனிடையே வெற்றி கோப்பைகளுக்குடன் திருப்பூர் ரயில் நிலையம் வந்தடைந்த மாணவர்களுக்கு மாணவர்களின் பெற்றோர் மற்றும் மாணவ மாணவிகள் ரயில் நிலையத்தில் வைத்து வரவேற்பு அளித்ததோடு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பொன்னாடை வழங்கி இனிப்புகள் வழங்கி கௌரவித்தனர்.